வணக்கம். உண்மையான ஒரு நிலையான அமைதி, அதை தேடுற உங்க ஆசையை பூர்த்தி செய்ய இன்னைக்கு நாம ஒரு பழங்கால ஞான நூலுக்குள்ள ஆழமா போக போறோம். அதாவது இந்த தற்காலிகமான சந்தோஷங்களுக்கு அப்பால போய் மாறாத ஒரு உண்மை இருக்கு, அதை அறியணும்னு உங்களுக்கும் ஆர்வம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நம்ம கிட்ட இருக்கிற நூல் திரிபுரா ரகசியம் ஞான காண்டம். இதுல அறிவு, தத்துவம், அப்புறம் சுய உணர்தல் பத்தி ரொம்ப ஆழமான உரையாடல்கள் இருக்கு. முதல் 22 அத்தியாயம் சில பகுதிகள், அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நூல்ல இருக்கிற முக்கியமான ஞான துளிகள் அதை உங்களுக்கு கொடுக்கணும். குறிப்பா நிலையான அமைதியை தேடுற ஒருத்தருக்கு இது எப்படி வழிகாட்டும்னு பார்க்கணும்.
சரிதான். இது கேள்விகள் மூலமா ஞானத்தை தேடுற மாதிரி ஒரு உரையாடல் வடிவம் தான். பரசுராமர் தத்தாத்திரேயர்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், அதிலிருந்து தான் ஆரம்பிக்குது. என்னன்னா, உலக செயல்கள் செய்யறோம், அதோட பலன்கள் ஏன் நிரந்தரமான சந்தோஷத்தை தரதில்லை? இதுதான் கேள்வி. இந்த ஆழமான தேடல்ல வாங்க நாமளும் சேர்ந்து பயணிப்போம்.
ஆமா, ஆரம்பமே ஒரு தேடலோட தான். பார்க்கவன், அதாவது பரசுராமர், அவர் தத்தாத்திரேயர்ட்ட போய் தான் மனசுல இருக்கிற குழப்பத்தை எல்லாம் சொல்றாரு. பெரிய பெரிய யாகம் பண்ணிருக்கேன், உபாசனை பண்ணிருக்கேன், ஆனா அதுல கிடைச்ச பலன்லாம் ரொம்ப சின்னதா தற்காலிகமா இருக்குதுங்க. ஒரு அல்ப பலன்தான் கிடைக்குதுன்னு வருத்தப்படுறார். ஏதோ குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. அப்போ அவரோட முக்கியமான கேள்வி இதுதான், எப்படி அந்த நிலையான துக்கமில்லாத ஒரு நிலையை அடையிறது? சம்பர்த்த முனிவர் மாதிரி ஞானிகள்லாம் இருக்காங்களே, அவங்க அனுபவிக்கிற அந்த அமைதி, அதோட ரகசியம் என்ன? உலக சந்தோஷம்லாம் கொஞ்ச நாள்ல போயிடுது, அப்புறம் சாவு பயம் வேற, இதெல்லாம் அவரை ரொம்ப யோசிக்க வைக்குது.
இது சும்மா ஒரு கேள்வி இல்ல, ரொம்ப முக்கியமான கேள்வி. தற்காலிகமான விஷயங்கள்ல திருப்தி ஆகாம நிரந்தரமான ஒன்னு தேடுற ஒரு பக்குவப்பட்ட மனசோட அறிகுறி இது. அதனாலதான் தத்தாத்திரேயர் பார்க்க உன்னை பாராட்டுறார். இந்த தேடல் இதுதான் உண்மையான ஞானத்துக்கான முதல் படி.
சரி, அப்போ அந்த அமைதிக்கு என்ன வழி? தத்தாத்திரேயர் என்ன சொல்றாரு?
முதல்ல அவர் சொல்றது விசாரம், அதோட முக்கியத்துவத்தை சொல்றார். அதாவது ஆழமான ஆராய்ச்சி, பகுத்தறிவு. சுகம்னு ஒரு மரம் இருக்குன்னா அதுக்கு விசாரம் தான் விதை அப்படிங்கிறாரு. சும்மா கண்ணை மூடிட்டு எதையும் நம்பாம ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு ஆராயறது, அதுதான் ஞான பாதையோட திறவுகோல்.
ஓ, அப்போ பகுத்தறிவு, அதாவது விசாரம் இருந்தா போதுமா, இல்ல வேற எதுவும் தேவையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. விசாரம் ரொம்ப முக்கியம். ஆனா அவிசாரம், அதாவது ஆராயாம இருக்கிறது, அதுதான் எல்லா துக்கத்துக்கும் மோகத்துக்கும் காரணம்னு தத்தாத்திரேயர் சொல்றார். மக்கள் எது சரி எது தப்புன்னு ஆராயாம தப்பான விஷயத்தையே உண்மைன்னு நம்பி துன்பக்கடல்ல மூழ்கிடுறாங்க.
உண்மைதான்.
இந்த அறியாமைங்கிற இருட்ட போக்கி விசாரம்ங்கிற சூரியனை உள்ள கொண்டு வரணும்னா அதுக்கு நம்ம முயற்சி மட்டும் பத்தாது. அங்கதான் பராசக்தியான திரிபுரை இருக்காங்கல்ல, அவங்களோட கிருபை, அதாவது அருள், அது தேவைப்படுது. அந்த தெய்வத்தோட அருள் இல்லாம உண்மையான ஆழமான ஞானம் சாத்தியமே இல்லைன்னு அவர் சொல்றார்.
ஓ, அப்போ பகுத்தறிவும் வேணும், கூடவே இறையருளும் வேணும்னு சொல்றீங்க.
ரெண்டும் சேர்ந்தாதான். ஆமா ஆமா, அந்த தெய்வத்தை ரொம்ப பக்தியோட ஆராதனை செஞ்சாதான் அந்த அருள் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான கருத்து. இத இன்னும் விளக்கமா சொல்லத்தான் தத்தாத்ரேயர் ஹேமசூடன்னு ஒரு ராஜகுமாரனோட கதைய சொல்ல ஆரம்பிக்கிறார்.
ஓ, கதைக்குள்ள கதை கேட்கவே நல்லா இருக்கு. சொல்லுங்க, என்ன கதை அது?
ஹேமசூடன்னு ஒரு இளவரசன் ஒரு நாள் வேட்டைக்கு போறான். அப்போ பெரிய புயல்ல மாட்டிக்கிறான். வழி தெரியாம அலையும் போது ரொம்ப அழகான ஒரு ஆசிரமத்தை பாக்குறான். அங்க ஹேமலேகைன்னு ஒரு பொண்ண சந்திக்கிறான்.
ஹேமலேகா.
ஆமா, அவ வந்து பாக்குறதுக்கு பேரழகா உருகின தங்க மாதிரி ஜொலிக்கிறா. ஆனா அதே சமயம் உலக விஷயங்கள்ல எந்த பற்றுமே இல்லாம ரொம்ப அமைதியா தியானத்துல இருக்கா.
பார்த்த உடனேயே காதல் வந்துருச்சா ஹேமசூடனுக்கு?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஹேமசூடன் அவ அழகை பார்த்து மயங்கிடுறான். அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான். ஹேமலேகையும் சரின்னு சொல்றான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட அவ வந்து உலக சந்தோஷங்கள்ல பெருசா ஆர்வம் காட்டாம தியானம், பூஜைன்னு இதுலயே தான் அதிக நேரம் செலவு பண்றா.
இது ஹேமசூடனுக்கு ஒரு மாதிரியா இருந்திருக்குமே.
ஆமா, அவனுக்கு ஒன்னும் புரியல. ஏன் இப்படி இருக்க, நாம கணவன் மனைவி, இல்லற சுகங்களை அனுபவிக்க வேண்டாமா அப்படின்னு கேக்குறான்.
அதுக்கு ஹேமலேகா என்ன பதில் சொன்னாங்க? அவங்க ஏன் அப்படி இருந்தாங்க?
அங்கதான் கதை ஒரு முக்கியமான கட்டத்துக்கு போகுது. ஹேமலேகை ரொம்ப ஆழமான ஒரு கேள்விய திருப்பி கேக்குறா. அவ கேக்குறா, பிரியம்னா என்ன? அதாவது விருப்பம். அப்பிரியம்னா என்ன? வெறுப்பு. எனக்கு அதோட தத்துவம் புரியல, நீங்க விளக்க முடியுமா அப்படின்னு கேக்குறா.
அடேங்கப்பா, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றது?
அது மட்டும் இல்ல, அவ சொல்றா, இந்த உலக சுகங்கள் எல்லாமே நிலையானது இல்ல, துக்கத்தோட கலந்தது. ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எலும்ப கடிக்கும்.
ஆமா.
அப்போ அதோட ஈர்ல இருந்து வர்ற ரத்தத்தை அது எலும்புல இருந்து வர்றதா நினைச்சு சந்தோஷப்படும். அது மாதிரிதான் மனுஷங்களோட சுகங்களும் எல்லாமே துக்கத்தோட சேர்ந்தது, தற்காலிகமானது அப்படின்னு வாதிடுறா. இந்த வார்த்தைகள் ஹேமச்சூடனை ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
அந்த நாய் எலும்ப கடிக்கிற ஓமை நிஜமாவே ரொம்ப யோசிக்க வைக்குது. இது நிச்சயம் ஹேமச்சூடனை பாதிச்சிருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அவனோட சந்தேகங்களுக்கு பதில் சொல்லவும், மனசோட இயல்பு என்ன, அறியாமை எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்கமா சொல்லவும் ஹேமலேகை ஒரு அற்புதமான உருவக கதைய சொல்றா.
இது வந்து இந்த ஞான காண்டத்தோட ரொம்ப முக்கியமான பகுதிகள்ல ஒண்ணு. நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களை ஒரு நாடகம் மாதிரி கண் முன்னாடி கொண்டு வருது.
மனச பத்தி ஒரு உருவக கதையா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. சொல்லுங்க, யார் யார் வராங்க அந்த கதையில?
சரி, கதையோட நாயகன் வந்து நான், இது நம்மளோட உண்மையான ஆன்மா இல்லைன்னா சித்துன்னு சொல்லலாம். அவரோட தோழி புத்தி, நம்ம அறிவு.
சரி.
புத்தியோட அம்மா அவித்தை, அதாவது அறியாமை. இவங்களுக்கு சூனியைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. புத்தியோட கணவன் மோகம், மயக்கம். இவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான், அவன்தான் மனம். அவனுக்கு அஸ்திரன்னு பேரு. அதாவது நிலையா ஒரு இடத்துல நிக்க மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான்.
ஓகே. அப்போ இந்த மனம் என்ன பண்ணுது?
இந்த மனசுக்கு வந்து ரெண்டு மனைவிகள். முதல் மனைவி பேரு சபலை. சபலைனா கற்பனை, சஞ்சலம், அலைபாயிர குணம். இவங்களுக்கும் மனசுக்கும் 5 பசங்க. அவங்க தான் நம்மளோட 5 ஞானேந்திரியங்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த சபலை இருக்காளே, அவ மனசை எப்ப பாரு இந்த புலன்கள் வழியா வெளி உலகத்துக்கு இழுத்துக்கிட்டே போறான்.
அப்போ ரெண்டாவது மனைவி யாரு?
ரெண்டாவது மனைவி பேரு மகாசனை. மகாசனைனா பேராசை, திருஷ்ணை. இவங்களுக்கும் மனசுக்கும் 2 முரட்டு பசங்க. ஒருத்தன் ஜுவாலாமுகன், கோபம். இன்னொருத்தன் நிந்திய விருத்தன், லோபம், அதாவது கஞ்சுத்தனம்.
ஆக மொத்தம்
ஆக இந்த மனம் என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் கற்பனையால இழுக்கப்பட்டு புலன்கள் வழியா உலகத்தை அனுபவிக்குது. இன்னொரு பக்கம் பேராசையால தூண்டப்பட்டு கோபம், கஞ்சத்தனம்னு இப்படிப்பட்ட குணங்களால அலைக்கழிக்கப்படுது. இந்த 2 மனைவிங்க, பிள்ளைங்க, இவங்களால மனசுக்கு நிம்மதியே இல்லாம தவிக்குது.
அடடா, இது அப்படியே நம்மளோட அன்றாட மனப்போராட்டத்தை கண்முன்னாடி காட்டுற மாதிரி இருக்குதே. கற்பனைகள் ஓடுது, புலன்கள் வழியா அனுபவம் வருது, அப்புறம் பேராசை, கோபம். இந்த சக்கரத்துல தான் நாமளும் மாட்டி தவிக்கிறோம் இல்லையா?
கரெக்ட், மிக சரியா சொன்னீங்க. இந்த கடை அதை தான் சொல்லுது. ஆனா ஒரு சமயத்துல தூக்கம் வருது இல்லையா, அப்போ இந்த மனம், புத்தி, புலன்கள் எல்லாமே ஒடுங்கிடுது. வியாசாரன்னு சொல்ற பிராணன் மட்டும் வேலை செய்யுது. அப்போ நான்கிற ஆன்மா கொஞ்ச நேரத்துக்கு அதோட அம்மா கிட்ட, அதாவது மூலமான தூய உணர்வு நிலையில கொஞ்சம் அமைதியா இருக்குது.
ஆனா அது நிரந்தரம் இல்லையே.
இல்ல, அது தற்காலிகம்தான். முழிப்பு வந்ததும் மறுபடியும் அதே மனம், அதே ஆசை, கோபம், புலன்கள்னு பழைய ஆட்டம் ஆரம்பிச்சுடுது.
தூக்கத்துல கிடைக்கிற அமைதி கொஞ்ச நேரம்தான் அப்படின்னா நிரந்தர அமைதிக்கு என்ன வழி? அத ஹாமலேக்கே எப்படி சொல்றாங்க?
அந்த உருவக கதைய சொல்லி முடிச்ச பிறகு ஹாமலேகே நேரடியாவே ஆன்மாவோட உண்மையான இயல்பு பத்தி பேச ஆரம்பிக்கிறா. ஆத்மானா என்ன, சித்துனா என்ன, அத விளக்குறா. அவ சொல்றா, ஆன்மாங்கிறது இந்த உடம்பு இல்ல, மனசு இல்ல, புத்தி இல்ல, புலன்களும் இல்ல.
என்ன?
ஏன்னா இதெல்லாம் என்னுடையதுன்னு நாம சொல்றோம். என்னுடைய சட்டைன்னு சொன்னா சட்டை நானா இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி என்னுடைய உடம்பு என்னுடைய மனசுன்னு சொல்லும்போது அந்த உடம்பும் மனசும் நானாக இருக்க முடியாது.
இது சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமான வாதமா இருக்கே. நான்கிறது என்னுடையதுன்னு சொல்ற பொருளா இருக்காது. அப்போ நான்னா என்ன?
நான்கிறது நிலையானது, மாறாதது, எப்பவும் இருக்கிறது, எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிறது. அதுதான் உண்மையான நான். அது சுயம் பிரகாசம், அதாவது அது ஒளிர்றதுக்கு வேற வெளிச்சம் தேவையில்ல, தானாவே ஒளிரும். அது தூய உணர்வு, பியோர் கான்ஷியஸ்னஸ். இத விளக்க ஒரு அருமையான உவமை சொல்றா. ஆன்மாவை ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த உலகத்தை, ஜகத்தை அதுல தெரியிற பிரதிபிம்பம் மாதிரி நினைச்சுக்கோங்க. கண்ணாடி எப்பவும் சுத்தமா மாறாம அப்படியே இருக்கு. ஆனா அதுல எத்தனையோ காட்சிகள், பிம்பங்கள் வந்து வந்து போகுது இல்லையா? அது மாதிரி ஆன்மாங்கிற அந்த தூய உணர்வுல இந்த உலகம் ஒரு தோற்றமா வந்து போகுது.
கண்ணாடி ஓம நல்லா புரியுது. ஆனா நாம ஏன் இந்த தோற்றங்கள்ல பிரதிபிம்பங்கள்ல மாட்டிக்கிறோம்? அந்த கண்ணாடியை ஏன் உணர்றதில்ல?
அதுதான் அவித்தை, அறியாமை. நாம கண்ணாடிய பார்க்காம அதுல விழுகிற பிம்பங்களையே உண்மைன்னு நம்பிடுறோம். அந்த பிம்பங்கள் மாறும்போது நாமளும் கஷ்டப்படுறோம். அந்த மூல உணர்வு தான் தாய் இல்லைன்னா பராஷித்னு அவ சொல்றா. அது தூய்மையானது, எல்லையே இல்லாதது, உருவமே இல்லாதது, எல்லாத்துக்கும் ஆதாரம். ஆனா அதுக்கு வேற ஆதாரம் கிடையாது. அது ஒண்ணுமில்லாத நிலை, சூன்யம் இல்ல, அதுதான் உண்மையான இருப்பு, சத்.
இந்த விளக்கமெல்லாம் கேட்ட பிறகு ஹேமசூடன் என்ன பண்ணா? உடனே ஞானம் கிடைச்சிடுச்சா?
இல்ல, உடனே இல்ல. முதல்ல அவன் ஒரு தப்பு பண்றான். ஹேமலேக சொன்னதை வச்சு சரி உலக எண்ணத்தை எல்லாம் ஒதுக்கி மனச அடக்கி கண்ணை மூடி தியானம் பண்ணலான்னு உக்கார்றான். அப்ப அவனுக்கு ஒரே இருட்டா தெரியுது. ஓ, இதுதான் போல இருக்கு அந்த ஆன்மா அப்படின்னு நினைக்கிறான்.
ஆனா அது தப்பா?
ஆமா, ஹேமலேகை அதை சரி பண்றா. நீங்க அந்த இருட்டை பார்த்ததா சொல்றீங்க, சரி. ஆனா அந்த இருட்டு வர்றதுக்கு முன்னாடியும் அந்த இருட்டை பார்த்துக்கிட்டு இருந்த போதும் எந்த உருவமும் இல்லாம எந்த எண்ணமும் இல்லாம சாட்சியா நீங்க இருந்தீங்களே ஒரு நிலை, அந்த விகற்பமற்ற நிலை, அதாவது வேறுபாடு இல்லாத உணர்வு நிலை, அதுதான் ஆன்மா. அத ஒரு பொருள் மாதிரி பார்க்கவோ அடையவோ முடியாது. அதுவா ஆகவே இருக்கணும். நான் பாக்குறேன், நான் அறியறேங்கிற எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு சின்மாத்திரமா, அதாவது தூய உணர்வா மட்டுமே நிக்கணும்னு சொல்றா.
இது கொஞ்சம் நுட்பமா இருக்குது. அடையறதில்ல, இருக்கிறது. கழுத்துல கிடக்கிற நகைய மறந்துட்டு ஊரெல்லாம் தேடுற மாதிரி, அப்படிதானே?
அதேதான், கரெக்ட். அவ அந்த உவமையையும் கண்டசர நியாயம்னு சொல்றா. ஆன்மாங்கிறது நம்ம புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது நம்மளோட இயல்பான நிலை. அறியாமையால் அதை மறந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கோம்.
கண்ணை மூடினாலும் திறந்தாலும் இல்ல வேற எந்த செயல் செஞ்சாலும் ஆன்மாவை அறிய முடியாது. அது செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. விசாரம், அதாவது பகுத்தறிவு எங்க முடியுதோ அங்க அது தானா புரியும்னு சொல்றான்.
இந்த உபதேசம் ஹேமசூடன் கிட்ட என்ன மாற்றத்தை ஏற்படுத்துச்சு?
இந்த பேருண்மைய உணர்ந்த உடனே ஹேமசூடன் நிர்விகல்ப சமாதி நிலைய அடையறான். அதாவது எண்ணமே இல்லாம எந்த வேறுபாடும் இல்லாம தூய உணர்வு நிலையில அப்படியே நிக்கிறான். அவன் ஜீவன் முக்தனாகிறான். அதாவது வாழும்போதே விடுதலை அடைஞ்சவன்.
ஓ.
அவனோட நகரமே வித்யா நகரம், ஞான நகரமா ஆயிடுது. அங்க கூண்டுல வளர்க்கிற கிளி கூட உலகம் போய் ஆன்மாதான் உண்மை அப்படின்னு பேசும் அளவுக்கு ஞானம் பரவிடுது. இதை எதை காட்டுதுன்னா, சத்சங்கம், நல்லவங்களோட சேர்க்கை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு காட்டுது. பாருங்க, ஹேமலேகையோட சங்கத்தால ஹேமசூடன் மட்டும் இல்ல, ஒரு நகரமே ஞானம் அடைஞ்சிடுச்சு.
அருவை. ஹேமசூடனோட கதை விடுதலைக்கான பாதியை ரொம்ப அழகா விளக்குது. இதுக்கப்புறம் நூல்ல என்ன வருது?
அடுத்து வித்யா கீதைன்னு ஒரு முக்கியமான பகுதி வருது. ஒரு தடவை பிரம்மலோகத்துல சனகர், சனந்தனர் மாதிரி பெரிய ரிஷிகள்லாம் கூடி பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, ஞானிகள்ல யார் ரொம்ப சிறந்தவங்க? சில பேர் எப்பவும் சமாதியிலே இருக்காங்க, சில பேர் உலக காரியங்கள்ல ஈடுபடுறாங்க, சிலர் பக்தியில மூழ்கி இருக்காங்க, சிலர் கர்ம யோகத்துல இருக்காங்க. இதுல யார் உயர்ந்தவங்க?
ஆமா, இது முக்கியமான கேள்விதான். இதுக்கு என்ன பதில் கிடைச்சது? பிரம்மாவுக்கும் இதுக்கு தெளிவான பதில் தெரியல. அதனால எல்லாரையும் கூட்டிக்கிட்டு சிவபெருமான் கிட்ட போறாரு. சிவபெருமான் சொல்றாரு, இது பராசக்தியான திரிபுரையோட மகிமைய பத்தின கேள்வி. நாம எல்லாரும் அவளையே தியானம் பண்ணுவோம்னு சொல்றாரு. எல்லாரும் தியானம் பண்ணும்போது தேவி ஒரு அசரீரியா, அதாவது வானத்திலிருந்து கேட்கிற குரலா தோன்றி பதில் சொல்றாங்க.
தேவி என்ன சொன்னாங்க?
தேவி முதல்ல தன்னை ரெண்டு நிலைகள்ல விளக்குறாங்க. ஒன்னு பராநிலை. இது அவங்களோட உயர்ந்த குணமே இல்லாத நிர்குணமான தூய உணர்வு வடிவம். இன்னொன்னு அபராநிலை. இது அவங்களோட கொஞ்சம் தாழ்ந்த குணங்களோட இருக்கிற சகுண வடிவம். இந்த உலகம், தேவர்கள், நாம எல்லாரும் இதெல்லாம் அவங்களோட அபர வடிவம்தான்.
சரி, அப்புறம் அவங்க சொல்றாங்க, உண்மையான அத்வைத ஞானம் இருக்கு இல்லையா, அதாவது நான் வேற பிரம்மம் வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு உணர்ற ஞானம், அது என்னோட அருளாலையும் என் மேல காட்டுற இடைவிடாத ஆராதனையாலும் தான் கிடைக்கும். வெறும் அறிவாலேயோ வாதம் பண்றதாலேயோ மட்டும் கிடைக்காது. அதுக்கு ஊக்கம், சிரத்த வேணும், பக்தி வேணும். இதுதான் முக்கியமான சாதனங்கள். ஆக ஞான மார்க்கமா இருந்தாலும் சரி, பக்திக்கும் இறை அருளுக்கும் ரொம்ப முக்கியமான இடம் இருக்குன்னு தேவியே சொல்றாங்க.
ஆக விசாரம், அறிவு மட்டும் போதாது, கூடவே இறைவனோட அருளும் பக்தியும் அந்த உச்ச நிலையை அடையறதுக்கு தேவைன்னு இந்த நூல் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சரி, இந்த ஆழமான ஞான புதையல்ல இருந்து நமக்காகவும் நம்ம நேயர்களுக்காகவும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்னு கொஞ்சம் தொகுத்து சொல்லலாமா? முதல்ல உண்மையான நிலையான அமைதி. அது வெளியில இருக்கிற பொருட்கள்லயோ உலக சந்தோஷங்கள்லயோ இல்ல. அது நம்மளோட உண்மையான இயல்பு, அதாவது சித், தூய உணர்வு. அதை உணர்றதுல தான் இருக்கு. அது நமக்குள்ளேயே தான் எப்பவும் இருக்கு.
ஆமாம்.
ரெண்டாவதா, நாம பார்க்கிற இந்த உலகம் அது அந்த தூய உணர்வான கண்ணாடி மேல தோன்றி மறையிற ஒரு பிரதிபிம்பம் மாதிரி. கண்ணாடி நிலையானது, ஆனா பிம்பங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். நாம கண்ணாடிய மறந்துட்டு இந்த பிம்பங்களோட மாயையில சிக்கிக்கிறோம். இந்த புரிதல் வந்தா உலகத்துல நடக்கிற விஷயங்களை எதிர்கொள்ற விதமே மாறும்.
கண்டிப்பா. மூணாவதா, இந்த உண்மைய உணர்றதுக்கு பல வழிகள் இருக்கு. விசாரம், அதாவது பகுத்தறிவு, வைராகியம், பற்றின்மை, பக்தி, இறைவன் மேல அன்பு செலுத்துறது, சத் சங்கம், நல்லவங்களோட சேர்றது. இது எல்லாத்துக்கும் மேல இறைவனோட அருள். இது எல்லாமே ஒண்ணுக்கொன்னு துணையா நிக்கும்.
சரி.
கடைசியா, நம்ம மனசோட தந்திரங்கள், அதுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கிற வாசனைகள் பத்தி நாம ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா 3 முக்கியமான வாசனைகள் சொல்றாங்க. அபராதம், அதாவது மத்தவங்கள குறை சொல்றது, தப்பு பண்றது; மூடத்தன்மை, உண்மைய அறிய முடியாம இருக்கிறது; காமம், அடங்காத ஆசைகள். இதுங்க நம்மள திரும்ப திரும்ப துன்பத்துல கொண்டு போய் தள்ளும். இத ஜெயிக்க நம்ம முயற்சியும் வேணும், இறைவனோட கருணையும் வேணும். இந்த வாசனைகளை புரிஞ்சுகிட்டு அதை கடக்க முயற்சி பண்றது தான் ஆன்மீக பயிற்சியோட ஒரு முக்கியமான பகுதி.
நிச்சயம். இந்த திரிபுரா ரகசியத்தோட ஞானகாண்ட பயணம் அது நம்மள பத்தியும் நாம வாழற உலகத்தை பத்தியும் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. இது வெறும் தத்துவம் பேசுறது மட்டும் இல்ல, விடுதலைக்கு ஒரு நடைமுறை வழிகாட்டுனே சொல்லலாம். சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஹேமலேக சொன்னாங்க இல்லையா, நம்ம உணர்வு நிலை ஒரு கண்ணாடி மாதிரி அப்படின்னு. அப்படி பார்த்தா உங்க கண்ணாடியில இந்த நிமிஷம் என்ன பிரதிபலிப்புகளை நீங்க பாக்குறீங்க? அந்த பிரதிபலிப்புகளுக்கு பின்னாடி எப்பவும் மாறாம சலனமே இல்லாம இருக்கிற அந்த தெளிஞ்ச கண்ணாடிய எப்பவாவது நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஒருவேளை அந்த அமைதியான கவனிப்பு அதுதான் தேடலோட ஆரம்பமா இருக்குமோ? இந்த கேள்வியோட இன்றைய நம்ம உரையாடலை நிறைவு செய்யலாம். மீண்டும் சந்திப்போம்.